Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் கபடி தான் முடிஞ்ச என்னம்பீங்க? இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. நிறைய பேர் கேட்டுட்டாங்க ரைடரு டிஃபெண்டர்லாம் பற்றி பேசுங்கன்னு. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்னா டாப் ஃபைவ் டா ரைடர்ஸ். உங்கள் லிஸ்ட்டு பார்த்துருப்பீங்க தெரியும், இருந்தாலும் சில நுணுக்கங்கள் அதை பற்றி பேசலான்னு தான் இந்த வீடியோ. டாப் ஃபைவ் முடிஞ்சு போன Pkl ten. உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Pkl ten கடகடன்னு முடிஞ்சு போச்சு. எழுபது நாள் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது. பெரிய டிசப்பாயின்மெண்ட்னா தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆகாதது உங்களுக்கு தெரியும். அதுலேயும் ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா டாப் ஃபைவ்ல வந்துட்டார் நம்ம நரேந்திர கண்டோலா. இப்போ அஞ்சு டாப் ஃபைவ் டிஃபெண்டரை பற்றி பேசுகிற கடகடன்னா நம்பர் ஃபைவ்லேருந்து ஆரம்பிப்பேன். Number five of course Narendra கன் கண்டோலா. அவர் அவரோட வேலையை கரெக்டாக தான் பண்ணார். டீம் தான் ஃபெயில் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். ஏன்னா it's a team game. And எந்த அளவுக்கு இவருக்கு தொல்லை கொடுத்தாங்கன்னா அது என்ன காரணம் உண்மையாக நமக்கு தெரியல. பட் சில விஷயம் தெரியுது, நம்மளே கண்ணாலே பார்த்தோமே. ஒரு ரைடு எடுத்தோன்னே உள்ளே இருக்கிறவர் திருப்பி வெளில கூப்பிட்டாரு கோச், நீ வா வெளில வான்னு. அந்த ஒரு மேட்ச் ஃபுல்லாக விளையாடவே இல்லை. இவ்வளோக்கு லீடிங் ரைடர் இவர் தான். நீங்கள் வந்து பாட்னா பைரேட்ஸில் சச்சினை கூப்பிட்டாலும் அங்கே மஞ்சித் இருக்காரு, சுதாகர் இருக்காரு, சந்தீப் இருக்காரு. அஜிங்க்யா பவார் டோட்டலி ஃப்ளாப் இந்த சீசன், உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் ஒரு மேட்ச்சில் பதினேழு பாயிண்ட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே. செகண்ட் ஹாஃப் விளையாடவே உள்ளவா நீ வந்து உட்காருன்ட்டார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட in out in out in out coach corner தனியாக அவங்க அவரை கூப்பிட்டு காதில் சொல்லிட்டு இருந்ததாகட்டும், நிறையா அவரை பர்ஃபார்ம் பண்ணவே உடலன்னு தான் எனக்கு தோணுது. இல்லைன்னா அவரும் இரநூத்தம்பது பாயிண்ட் கிட்ட போயிருப்பார், நம்ம குவாலிஃபை ஆயிருப்போம். எனிவே வித் லிமிட்டட் ஆப்பர்ச்சுனிட்டி அவர் ரொம்ப நல்லா பண்ணார். நூற்றி எண்பத்தாறு ரைடு பாயிண்ட்டுங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, சூப்பர் டென் பத்து சூப்பர் டென் எடுத்திருக்காரு. டோட்டல் இருபத்தோரு மேட்ச்சில் ஒன் எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட்டு, ஒம்பது பாயிண்ட்டு இது டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார். ஒன் நைன்டி ஃபைவ் டோட்டல் உங்களுக்கு தெரியும். ஒம்பது வின்னு தான் தமிழ் தலைவாஸ், அதனால தான் குவாலிஃபை ஆக முடியல, தூக்கி ஓரமாக வச்சுருவோம். நம்பர் ஃபோர் யாருமே மணிந்தர் சிங், எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் ஆப்ஷனில் வந்தார். அப்புறம் பெங்கால் வாரியரே எஃபிஎம்ல யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பெங்கால் வாரியர் அவங்களும் ஒம்பது வின்னு தான், குவாலிஃபை ஆக முடியல. மினிமம் பத்து வின்னாக இருந்தால் தான் குவாலிஃபை ஆக முடியும், அவங்களும் குவாலிஃபை ஆகல. இவர் மணிந்தர் சிங் பிளேயர் மட்டும் இல்லை, கேப்டன் ஆல்சோ. அந்த டீம் வேறு அணைச்சு கொண்டு போகணும். அண்ட் ரிலேட்டிவ்லி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் வீக் தான் சொல்லுவேன். எல்லா ரைடருமே வீக் தான் இந்த சீசன். போன சீசன்லாம் இரநூத்தம்பது இரநூத்தி அறுபதுலாம் தொட்டாங்க ஒரு நாலஞ்சு பேர். Anyway Maninder Singh hundred ninety seven raid point எடுத்தார். அண்ட் சூப்பர் டென் ஒரு ஒம்பது சூப்பர் டென் எடுத்தார். அவர் இருபத்தோரு மேட்ச் தான் அவரும் விளையாண்டார். ரைட், ஏன்னா நாக் அவுட் போக முடியல இல்லையா, விட்டுருங்க. மூணாவது யாருப்பா? ஹை ஃப்ளையர். அவர் இல்லாமையா போன சீசன் தான் Pkl nine தான் இன்ஜுரி ஆயிடுச்சு ஸ்டார்டிங்கில், we missed him. P K L டென்னில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டுட் அவுட். அது கோச்சுக்கு அவருக்கும் ஒத்துக்கல. அப்பப்போ ஏதாவது டிக் பண்ணிகிட்டே இருந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே எல்லாருக்கும் முன்னாடி அவர் சொல்லும்போது பின்னாடி நடந்ததில்ல, அதான் கோச்சை மாற்றிட்டாங்க. இப்போ அதை பற்றிலாம் அப்புறம் பேசுகிற அடுத்த சீசனை பற்றி. Pawan Sehrawat, Telugu Titans history record creator. இப்போ Pkl நைன்லேயும் அவர் தான் ஹையஸ்ட் பெய்டு.
P K L டென்லேயும் அவர் தான் ரெண்டு கோடி அறுபத்தி மூணு லட்சத்துக்கு போனார். டோட்டலே அஞ்சு அஞ்சு கோடி பட்ஜெட்லன்னா பாருங்கள், மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட். ரெண்டே ரெண்டு வின்னு தான். What to do, right? Pawan ஷராவத்தோட performance பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு ரைடு பாயிண்ட்டு, டேக்கிள் வேறு நிறையா பண்ணார் அவர். அவர் total point two seventy, tackle point பதினஞ்சு எடுத்திருக்காரு. சூப்பர் டென் ஒரு பதிமூணு எடுத்தார். பதிமூணு வாட்டி சூப்பர் டென். இருபத்தொரு மேட்ச் தான் விளையாண்டார். இருபத்தி ரெண்டு இருக்கணுமே நீங்கள் அதுலேயும் ஒரு மேட்ச்சில் உட்கார வச்சார் கோச், நீ வேண்டான்னு. மேட்ச் பார்த்தார் அவர் பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டு. ரைட், செகண்ட் யார்? ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் சேம் பாயிண்டில் தான் முடித்தாங்க. பட் என்ன க்ரைட்டீரியாவில் அவருக்கு ஆஷு மலிக் கொடுத்தான்னு தெரில. சரி, செகண்டை பார்த்துருவோம். அர்ஜுன் தேஷ்வால், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் செமிஃபைனலில் அப்செட்னு தான் சொல்லணும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் அவங்ககிட்ட ஜெயிச்சது. மன்பிரீத் சிங் மட்டும்தான் நம்பினாரு, நம்ம கண்டிப்பாக ஃபைனலுக்கு போவோம்னு. வேறு யாரும் நம்பலை. எல்லாருமே odds were favouring Jaipur Pink Panthers. Defending champion வேறு, அபிஷேக் பச்சன் டீம் வேறு. அவர் வந்து உட்காந்துருந்தார். செமிஃபைனலில் தோத்துட்டாங்க. பதினாறு வின்னு அவங்க டோட்டலாக. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் டைரக்ட் செமிஃபைனல் வேறு விளாண்டாங்க. இரநூத்தி எழுபத்தாறு ரைடு பாயிண்ட்டுங்க அர்ஜுன் தேஷ்வால், பிரில்லியன்ட் இல்லை. அண்ட் ரெண்டு tackle point, two seventy eight total point. ரைடில் இன்னும் கலக்கிட்டார் அவர். அண்ட் சூப்பர் டென் பதினேழு சூப்பர் டென் அண்ட் இருபத்தி மூணு மேட்ச் விளையாண்டார். அதனால் அவர் செகண்டில் இருக்கார். நம்பர் ஒன் ஆஷு மாலிக். எஸ், ஆஷு மாலிக்கும் இருபத்தி மூணு மேட்ச்சு இரநூத்தி எழுபத்தாறு பாயிண்ட்டு. ஆனால் அவருக்கு தான் நம்பர் ஒன் ரைடர் அவார்டு கொடுத்து பதினஞ்சு லட்சம் கேஷும் கொடுத்தாங்க. ஏன்னா ஆஷு மாலிக் வந்து ரைடு இல்லாமல் அவர் captaincy skill and then tackle பாயிண்டில் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்தார். எல்லா இடத்துலையுமே எக்ஸல் ஆஷு மாலிக். நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லாத குறைய அவர் தான் தீர்த்து வச்சார், உங்களுக்கு தெரியும். ரைட் ஸ்கில் ஆகட்டும், எஸ்கேபிசம் ஆகட்டும், வேறு லெவல் ஆஷு மாலிக். யாருமே எதிர்பார்க்கல இதில் இவ்வளோ இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு. டபங் டெல்லி அண்ட் அவங்களும் குவார்டர் ஃபைனலில் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அவர் இரநூத்தி எழுபத்தாறு ரைடு பாயிண்ட்டு, சூப்பர் டென் மட்டுமே பதினஞ்சு எடுத்தார். அண்ட் பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். இருபத்தி மூணு மேட்ச் தான் விளையாண்டார். ஸோ இதுதான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நரேந்திர கண்டோலா, மணிந்தர் சிங், பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் ஆஷு மாலிக் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இது ஃபேக்ட், இது உங்கள் ஒப்பீனியனை கேட்கல. இன்னும் யார் நல்லா பெட்டர் பண்ணியிருக்கலாம், யார் இந்த லிஸ்ட்டில் வந்திருக்கலாம், ஏன் வரலன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது இல்லாமல் நிறைய பிளேயர்லாம் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் வரவே முடியலையா டாப் ஃபைவ் கிட்ட. Anyway, and hard luck Tamil Thalaivas. Tamil Thalaivas ஃபேன்ஸும் ஒன்றும் மனசை தள்ள விடாதீங்க, இந்த வந்துடும் சீசன் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும். P K L eleven அதுக்குள்ள ரீட்டைனிங் லிஸ்ட்டு, எவ்வளோ பட்ஜெட்டு, ரிலீஸு, அது எல்லாமே வரும். It will keep us busy. I P L பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். காமன் ஆடியன்ஸ் ஐபிஎல்லும் பாருங்கள். டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ ஐபிஎல் பற்றி வருது. நேற்று கூட சிஎஸ்கே கான்வே ரீப்ளேஸ்மெண்ட் பற்றிலாம் பேசியிருக்கேன். எனக்கு பிடிக்கலனாலும் எனக்காக போய் பார்த்துட்டு ஒரு லைக் அமைக்கி விட்ருங்க. ரைட், பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.